Audio Jungle.
Welcome to my YouTube channel. அனைவருக்கும் வணக்கம். இப்பதிவில் இந்த வார ராசி பலன் may இருபத்தி ஏழு முதல் june இரண்டு வரை மேஷம் முதல் கன்னி வரையிலான ராசிகளுக்கு பார்ப்போம். செல்வாக்கு புகழ் அதிகரிக்கும். may இருபத்தி ஏழு முதல் june இரண்டு வரையிலான இந்த வார காலத்தில் ரிஷப ராசியில் குரு, சுக்கிரன், சூரியன் ஏற்கனவே சேர்ந்துள்ள நிலையில் மே முப்பத்தி ஒன்றில் புதன் பகவான் ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். மேலும் செவ்வாய் பகவான் மேஷ ராசிக்கு மாறுகிறார். இதனால் மேஷம் முதல் கன்னி வரையிலான இந்த வாரத்தில் கிடைக்கும் பலன்கள் என்ன என்பதை தெரிந்து கொள்வோம். மேஷம் ராசி நேயர்களே, உங்களுக்கான இந்த வார ராசி பலன். மேஷ ராசி சேர்ந்தவர்களுக்கு சாதகமான பலனை தரக்கூடிய வாரமாக இருக்கும். குடும்ப பொறுப்புகளை சிறப்பாக நிறைவேற்றுவீர்கள். உங்களின் திறமைகளை நிரூபிக்க முடியும். குடும்பம் மற்றும் தொழில் சார்ந்த விஷயத்தில் உங்களின் நேர்மறையான செயல்பாடு நற்பலனை பெற்றுத்தரும். உங்களின் துணையின் உணர்வுகளை புரிந்து கொண்டு செயல்படுவது அவசியம். உங்களுக்கான வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தி கொள்ளவும். உங்களின் பொறுமைக்கு சோதனை தரக்கூடிய வாரமாக இருக்கும். நிதானமாக செயல்பட எதிலும் நல்ல வெற்றியை எதிர்பார்க்கலாம். உங்கள் வாழ்க்கையில் நம்பிக்கையுடன் கடின உழைப்புடன் செயல்பட வேண்டிய வாரம். உங்களுக்கான இந்த வார அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு. அதிர்ஷ்ட எண் மூன்று. rishabam ராசி நேயர்களே, உங்களுக்கான இந்த வார ராசி பலன். ரிஷப ராசியினருக்கு இந்த வாரம் வாழ்க்கையில் பல சாதகமான வாய்ப்புகளை பெறுவீர்கள். உங்கள் வேலைகளில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றங்களை பெறலாம். உங்களின் இலக்குகளை புரிந்து கொண்டு உழைக்க வேண்டிய வாரம். குடும்ப உறுப்பினர்களுடனான உறவு மேம்படும். கடினமான நேரத்தில் உங்கள் துணையின் ஆதரவு மற்றும் சரியான வழிகாட்டுதல் உங்களை வெற்றி பாதைக்கு அழைத்துச் செல்லும். உங்களின் எதிர்காலம் குறித்த சிந்தனை அதிகரிக்கும். உங்களின் சொந்த திறனை முன்னேற்றிக் கொள்வதில் முன்னுரிமை கொடுத்து செயல்படுவது நல்லது. உங்களுக்கான இந்த வார அதிர்ஷ்ட நிறம் பிரவுன் கலர். அதிர்ஷ்ட எண் பத்து. mithunam ராசி நேயர்களே, உங்களுக்கான இந்த வார ராசி பலன். மிதுன ராசியை சேர்ந்தவர்களுக்கு பல நிலையில் மிகவும் சிறப்பான பலன் தரக்கூடியதாக இருக்கும். உங்களின் தனிப்பட்ட மற்றும் தொழில் சார்ந்த விஷயத்தில் வெற்றியடைய முடியும். ஆன்மீகத்தில் ஆர்வம் ஏற்படும். இந்த வாரத்தில் உங்களின் மன அமைதியும் திருப்தியையும் உணரலாம். உங்கள் வாழ்க்கையில் புதிய நபர்கள் இணைய வாய்ப்புள்ளது. இந்த வாரத்தில் சில விஷயங்கள் விரக்தியையும் சோகத்தையும் தர வாய்ப்புள்ளது. உங்கள் வேலைகளை முடிப்பதில் புத்திசாலித்தனமாக முயற்சி மேற்கொள்வது நல்லது. சக ஊழியர்களின் ஆதரவு கிடைக்கும். உங்களுக்கான இந்த வார அதிர்ஷ்ட நிறம் ஊதா. அதிர்ஷ்ட எண் ஏழு.
kadagam ராசி நேயர்களே, உங்களுக்கான இந்த வார ராசி பலன். கடக ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த வாரத்தில் வாழ்க்கையில் உள்ள கவலைகள் தீரும். உங்களின் பிரச்சனைகள் தீர்ந்து மன திருப்தி அடைவீர்கள். எந்த ஒரு விஷயத்திலும் தைரியத்துடன் செயல்பட நல்ல வெற்றியை பெற்றிடலாம். தொழில் வியாபாரம் செய்யக்கூடியவர்கள் தங்களின் கடின உழைப்பின் மூலம் நல்ல லாபம் பெற்றிடலாம். உங்களின் பெற்றோர் உடனான உறவில் சில மன கஷ்டம் ஏற்படும். வணிக விஷயத்தில் நல்ல வெற்றியை எதிர்பார்க்கலாம். பல மாதங்களாக நிலுவையில் இருந்த வேலைகளை முடித்து மகிழ்ச்சியடைவீர்கள். உங்களுக்கான இந்த வார அதிர்ஷ்ட நிறம் சாம்பல். அதிர்ஷ்ட எண் ஒன்று. simmam ராசி நேயர்களே, உங்களுக்கான இந்த வார ராசி பலன். உங்களுக்கு அதிர்ஷ்டம் நிறைந்த வாரமாக இருக்கும். பணியிடத்தில் உங்களின் எதிரிகளை தோற்கடித்து வெற்றி அடைவீர்கள். உங்களின் வேலைகளில் சிறப்பாக செயல்பட்டு நல்ல பெயரை பெறுவீர்கள். குடும்பத்திலும் பண பொறுமையை கடைபிடிக்க வேண்டிய வாரம். இந்த வாரத்தில் தனிப்பட்ட வாழ்க்கையில் பிரச்சனைகளும் தவறான புரிதல்களும் சமாளிக்க வேண்டியது இருக்கும். குடும்ப உறுப்பினர்களின் உதவி கடினமான சூழலை எளிதாக சமாளிக்க உதவும். உயர்கல்வி தொடர்பான முயற்சியில் மாணவர்கள் நல்ல வெற்றியை அடையலாம். சிலருக்கு சொத்து தொடர்பான விஷயத்தில் லாபம் கிடைக்கும். உங்களுக்கான இந்த வார அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் பனிரெண்டு. kanni ராசி நேயர்களே, உங்களுக்கான இந்த வார ராசி பலன். kanni ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த வாரம் சிறப்பான பலன்கள் கிடைக்கும். இந்த வாரத்தில் முக்கியமான வேலைகளை முடித்து நிம்மதி அடைவீர்கள். சமூகம் பணிகளில் சில தடைகள் மனச்சோர்வை தரக்கூடியதாக இருக்கும். உங்கள் வேலையில் கவனம் செலுத்தி செயல்பட முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். இந்த வாரத்தில் குடும்ப பொறுப்புகளை நிறைவேற்றுவதில் அக்கறை செலுத்தவும். வாழ்க்கையில் விரும்பிய சில விஷயங்களை அடைந்து மகிழ்ச்சி அடைவீர்கள். உங்களின் நிதி நிலைமை சிறப்பாக இருக்கும். வருமான ஆதாரங்கள் லாபம் தரக்கூடியதாக அமையும். உங்களுக்கான இந்த வார அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். அதிர்ஷ்ட எண் எட்டு. பொறுப்பு துறப்பு. மேலும் இது போன்ற தகவல்களை அறிந்து கொள்ள விருப்பம் இருந்தால் please subscribe my YouTube channel. Thank you.